உலகச் செம்மொழிகளில் tamil மட்டும்தான் தோன்றிய போது இருந்த அதே இளமையோடு இன்னும் பேசப்பட்டுக் கொண்டிருப்பது நம்முடைய tamil. உன் தாய்மொழி, பிறகுதான் மற்ற வாய்மொழி.
இவர்கள் இரண்டு மொழியை மட்டும்தான் சொல்லிக் கொடுப்போம்னு சொல்லி என்ன ஆரம்பிச்சுன்னா 2022 பொது தேர்வுல 2022 பொது தேர்வுல tamil பரீட்சையில மட்டுங்க ஐயா 2022 10ஆம் வகுப்பு பொது தேர்வுல தமிழ்ல மட்டும் ஃபெயில் ஆனவங்க தமிழ்நாட்டுல 47,000 பேர். வெக்கக்கேடா இல்லையாங்களா ஐயா? அது 47,000 பேரு 10வதுல 2022 tamil பேப்பர்ல ஃபெயில். 2023 12ஆம் வகுப்பு தேர்வு எழுதுறதுக்கு 50,000 மாணவர்கள் தேர்வு கூடத்துக்கே போகல. 2023 12ஆம் வகுப்புல 50,000 மாணவ செல்வங்கள் ஒரு பேப்பர் எழுதல. இதுதான் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வியினுடைய நிலைமைங்க ஐயா. இதாங்க ஐயா நிலைமை. இதான் நிலைமை. இவர்களை பொறுத்தவரை அரசு பள்ளியில திட்டமிட்டு அவர்களுக்கு மூன்றாவது மொழி கிடையாது. ஆனா தனியார் பள்ளியில சொல்லிக் கொடுத்துக்கலாம், சிபிஎஸ்சில சொல்லிக் கொடுத்துக்கலாம், மெட்ரிகுலேஷன்ல சொல்லிக் கொடுத்துக்கலாம். அப்ப என்ன சமுதாயத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்? ஒரு ஏழை தாயினுடைய மகனோ மகளோ வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தானுங்க ஐயா. கல்வி தவிர எந்த ஆயுதமும் அவங்க கையில இல்ல. கூலி தொழிலாளராக இருக்கட்டும், ஏழை தாயாக இருக்கட்டும், விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கட்டும், அவங்க மேல வரணும்னா லாட்டரி சீட்ல விழுவாதுங்க ஐயா. லாட்டரி சீட் விழுகாது. யாருமே நம்ம வீட்டுல வந்து ஒரு புதையல்ல வச்சுட்டு போக மாட்டாங்க. ஒரு பெரிய பையில பணம் இருக்காதுங்க ஐயா. அந்த குழந்தை படித்து கல்வியின் மூலமாக மட்டும்தான் வறுமை என்கின்ற பிணையை உடைத்து மேல வர முடியும். கல்வி நல்லா கொடுக்கணுங்களா? கல்வியை கொடுக்காம இந்த கூட்டம் கர்ஜித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு மொழி கல்வி, இரண்டு மொழியை கொடுப்பேன், இந்த கல்வியை கொடுப்பேன், அந்த கல்வியை கொடுப்பேன். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்றேன். இந்த சகுனி கூட்டம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சகுனி கூட்டம் தமிழகத்திற்குள்ள நவோதயா பள்ளியை விடமாட்டேங்கிறாங்க. நவோதயா பள்ளி ஐயா, நவோதயா பள்ளியை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், கொஞ்சம் கை தூக்குங்க ஐயா. அண்ணே, நான் நவோதயா பள்ளியை ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கேங்க அண்ணே, இருக்கு. சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இந்தியால நவோதயா பள்ளிகள் இல்லாத ஒரே ஒரு மாநிலம் நம்முடைய tamilnadu மட்டும்தான் ஐயா. அந்த நவோதயா பள்ளி 1987 ஆரம்பிக்கப்பட்டது. எதுக்குன்னா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பம், நல்லா பாத்துக்கங்க ஐயா, ஏழை குடும்பம், விவசாய குடும்பம், வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அதே கல்வித்தரத்தை அவங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம். ஜவஹர்லால் நேரு ஐயா பேர்ல ஜவஹர் நவோதயா வித்யாலயா அதனுடைய பேருங்க ஐயா. இது ஆரம்பித்தது ராஜீவ்காந்தி ஐயா. அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம், ஏழையா இருக்கணும், விவசாய குடும்பத்தில் இருக்கணும், வறுமை கோட்டில் இருக்கணும். அந்த குழந்தைங்க மட்டும்தான் 5ஆம் வகுப்புல வேற பள்ளியில படிக்கிறவங்க 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு நவோதயா பள்ளியில சேரலாம். ஐயா, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல 96 நவோதயா பள்ளிக்கூடங்கள் இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல 96, கர்நாடகாவிலே 31, குஜராத்திலே 34, ஹரியானாவில 21, கேரளால 14, தமிழ்நாட்டுல 0. உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய 96 நவோதயா பள்ளியில 48,000 குழந்தைகள் படிக்கிறாங்க. நல்லா சொல்றேனுங்க ஐயா. மறுபடியும் உலகத்தரம் வாய்ந்த தனியார் பள்ளிக்கூடத்துல என்ன கல்வி இருக்கிறதோ அதே கல்வியை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நவோதயா பள்ளிக்கூடத்துல ஏழை எளியோருக்கு, விவசாய பெருமக்களுக்கு, வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். மிச்சவங்களுக்கு குழந்தைங்க அங்க போக முடியாதுங்க ஐயா. ஒரு குழந்தைக்கு மத்திய அரசு இன்னைக்கு மோடி ஐயா நவோதயா பள்ளியிலே படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஒரு வருஷத்திற்கு நம்ம செலவு செய்யக்கூடிய பணம் 85,000 ரூபாய். நவோதயா பள்ளியில ஒரு குழந்தை படிக்கிறாங்கன்னா மத்திய அரசு ஓர் ஆண்டுக்கு அந்த குழந்தைக்கு செலவு செய்யக்கூடிய பணம் என்பது 85,000. அதனாலதான் IIT, IAS, IPS போட்டி தேர்வுகள், பரீட்சைகள் நவோதயா பள்ளி தட்டி தூக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை வச்சோம், உங்களுக்கு நவோதயா அப்படிங்கிற பேர்ல பிரச்சனை இருந்ததுன்னா காமராஜர் பள்ளின்னு பேரை மாத்தி நாங்க கொண்டு வரோம். 2 வருஷம் ஆச்சு, முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கின்றோம், உங்களுக்கு நவோதயா பள்ளி மேல பிரச்சனை. அது ஆரம்பிச்சது காங்கிரஸ். உங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்காரனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிச்சுட்டு போயிருவான். அதை சரியா நடத்தி மக்கள்கிட்ட கொண்டு போறது நம்ம வேலை தான். ஜிஎஸ்டில இருந்து ஒன்னொன்னு நம்ம வேலை தான். அதை செப்பனிட்டு சிறப்பான பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி நாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். சோ நவோதயா பள்ளி வேண்டாம், கேந்திரிய வித்யாலயா பள்ளி வேண்டாம், அரசு பள்ளி கூரையில தண்ணி ஒழுகும், அரசு பள்ளி உடைச்சாச்சு, அரசு மரத்து கீழ இருப்பாங்க. அப்ப எப்படிங்க ஐயா தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு தரமான கல்வியை எப்படி கொடுக்க முடியும் நீங்க சொல்லுங்க. நம்மை ஆள்பவங்க படிக்காதவங்க, ஹிந்தியும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, பெயிண்ட் டப்பாவை கூட்டு போய் ஏதோ ஒன்று அழிச்சிட்டு வர ஆட்கள். சோ நம்மளை ஆள்றவங்களுக்கும் படிப்பறிவில்லை, படிப்பறிவு இருக்கக்கூடிய விஷயத்தையும் தமிழகத்திற்குள்ள அனுமதிப்பதற்கு இவங்க தயாரா இல்லைன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு என்ன வழி? அதனால் தான் இந்த கையெழுத்து இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சி நாம் எடுத்திருக்கின்றோம். 1 கோடி கையெழுத்து நமக்கு வேண்டும். அந்த 1 கோடி கையெழுத்து வந்த பிறகு நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை சந்திச்சு tamilnadu மக்களுடைய எண்ணத்தை பாருங்க. எல்லா மக்களுமே புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை வேண்டுங்கிறாங்க. எங்களுக்கு வேண்டும் கொடுங்கன்னு சொல்றாங்க. அன்பு சொந்தங்களே, அதனால் திமுக கார என்ன பொய் வேணாலும் சொல்லுவாங்க ஐயா. மோடி ஐயா வந்து ஹிந்தியை திணிக்கிறாரு, மோடி ஐயா சமஸ்கிருதத்தை திணிக்கிறாரு. நீங்க பாக்குறீங்க ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்க முன்னால் நின்றுக்கிறாங்க ஐயா. 7 தலைமுறை, 8 தலைமுறை, 9 தலைமுறை விவசாயம் பார்த்த ஒரு குடும்பத்தின், கரூர்ல இருக்கக்கூடிய 9 தலைமுறை ஒரு குடும்பத்துல பையனாக பிறந்து விவசாயியாக முன்னால் நின்றிருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டன் ஒரு ஒரு தலைவனுக்கு அதே மாதிரி சொல்லாங்க. இந்த மண்ணிலே பிறந்து இந்த மண்ணில தேசியத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக நின்று கொண்டிருக்கின்றோம். ஒரு தேசிய கட்சியில இருந்தா இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்னா தான் இருப்பாங்க. அல்ல ஹிந்தி பேசுறவன் இருப்பான், கன்னடம் பேசுறவன் இருப்பான், tamil பேசுறவன் இருப்பான், தெலுங்கு பேசுறவன் இருப்பான். தேசிய கட்சி என்கின்ற ஒரே காரணத்திற்காக தமிழ்நாட்டினுடைய உரிமையை விட்டுக் கொடுத்து விடுவார்கள் என்று ஒரு பொய்யை சொல்லி திராவிட கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறாங்க. ஐயா, தென்காசி ஒரு சாதாரணமான ஊர் இல்லைங்க ஐயா, அது விவசாய பூமி. தமிழ்நாட்டினுடைய விளைநிலங்கள் கடைசியாக நிற்க போகின்ற ஒரு பகுதி தென்காசி தான். எங்க அழிஞ்சாலும் தென்காசியில கொஞ்ச நாளைக்கு இருக்கும். சமீபத்தின ஆய்வறிக்கை பார்க்கும் பொழுது தென்காசியில மட்டுமே, இந்த ஒரே ஒரு மாவட்டத்துல மட்டுமே இருக்கக்கூடிய விவசாய நிலத்தை பாருங்க ஐயா, 1,26,534 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலம் இருக்கு. ஆனா அந்த 1,26,534 லட்சம் ஹெக்டேர் விவசாய நிலத்துல எத்தனை நிலத்திற்கு தண்ணி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 47% விவசாய நிலத்திற்கு தண்ணி இல்லை, தண்ணி இல்லை. சிறு சிறு நதிகள் இருக்குதுங்க ஐயா. கருப்பா, ஜம்பு நதி இருக்குதுங்க ஐயா, செண்பகவதி நதி இருக்குதுங்க ஐயா, நட்சேப நதி இருக்கு, ஹனுமன் நதி இருக்கு, குண்டாறு நீர்த்தேக்கம் இருக்கு, சின்ன சின்னதா இருக்குதுங்க ஐயா. என்னதான் கர்ம வீரர் காமராஜரையே எப்ப யோசிச்சாருன்னா, இப்ப யோசிக்கலீங்க, எப்ப யோசிச்சாருன்னா, குறிப்பாக தென்காசி பகுதி மக்களுக்கு 2 திட்டங்கள் இந்த பகுதியில கொண்டு வரணும் அப்படிங்கறதுல கர்ம வீரர் காமராஜரையா தெளிவா இருந்தார். ஒன்று, இரட்டை குளம் கால்வாய் திட்டத்தை கொண்டு வரணும். அவர் ஆட்சி காலத்துல வேக வேகமாக துவங்குவதற்கு முயற்சி எடுத்தார். வேக வேகமா எப்படியாச்சும் அதை கொண்டு வந்துடணும். 48 கிராமத்திற்கு இது நிச்சயமாக ஒரு பெரிய உதவி செய்யும். வீர கேரளம்புதூர் தாலுகா ஆலங்குளம் ஒன்றியத்துல 15 கிராம பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய 48 கிராமம்.
மிகவும் வறட்சியான பகுதி. இந்த பகுதிக்கு இரட்டை குளம் திட்டத்தை கொண்டு வரணும். ஆனா காமராஜர் ஐயாவுடைய கெட்ட நேரம், நல்ல மனிதன் என்ன பண்ணாருங்க, 63ல இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் கோந்து போட்டு ஒட்டி உட்கார்ந்து இருக்கிறார், அந்த சேரை விட்டுறக்கூடாது. காமராஜர் ஐயா எனக்கு இந்த இருக்கை வேண்டாம் என்று அவராக முதலமைச்சர் பணியை விட்டுட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய வளர்ச்சி பணிக்கு போனார். அன்னைக்கு விட்டுட்டு போனார். இன்னைக்கு வரைக்கும் இரட்டை குளம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. 2021 தேர்தல் பரப்புரை மார்ச் 30ஆம் தேதி இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா இங்க வந்து சொன்னாருங்க ஐயா, தென்காசி மாவட்டத்தில் சொன்னாரு, நான் ஆட்சிக்கு வந்த பிறகு நிதி கொடுத்து பணம் கொடுத்து இரட்டை குளம் திட்டத்தை நிச்சயமாக நாங்க நிறைவேற்றுவோம். அதோடு நிக்கலீங்க ஐயா, உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய பிரச்சனை செண்பகவல்லி அணை திட்டம். இந்த ஒரு தொகுதி மட்டுமே, வாசுதேவநல்லூர் தொகுதி மட்டுமே 1 லட்சம் ஏக்கர், 1 லட்சம் ஏக்கருக்கு பாய்ந்து கொண்டிருந்த நீர். அது சாதாரண எண்ணம் இல்லைங்க ஐயா. 1733 இன்னைக்கு நேரத்தில் இல்லைங்க. இன்னும் இங்க இருக்கக்கூடிய சிவகிரி ஜமீனும் திருவங்கூர் சமஸ்தானமும் 1733ல ஒப்பந்தம் போட்டாங்க. தண்ணியினுடைய ஒரு பகுதி முல்லை பெரியாருக்கு போகும், ஒரு பகுதி இங்க வரும், வாசுதேவ நல்லூருக்கு வரும் என்று. 1962ல டேம் உடைந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா பணம் கொடுத்து உடனடியாக சரி பண்ணாங்க. 1982ல மறுபடியும் அது பிரச்சனையான பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா பணத்தை அனுப்பிட்டாரு கேரளாக்கு. இங்க பாருங்க, எங்களுடைய பங்கு இது வச்சுக்கங்க, வேகமா ரிப்பேர் பண்ணுங்க. அன்னையிலிருந்து கேரள அரசு ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அது பெரியார் வனப்பகுதியில் இருக்கு, உள்ள போக முடியாது, புலி சாப்பிட்டு கரடி சாப்பிட்டு. இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி 84வது தேர்தல் வாக்குறுதி சொல்றாங்க, செண்பகவல்லி அணையை சரி செய்து இங்கே தண்ணி கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுப்போம். டாஸ்மாக்ல சாராய வர்றதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களோ தவிர செண்பகவல்லி அணையில தண்ணி வருவதற்கு நடவடிக்கை எடுக்கலைங்க. இது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் எத்தனை முறை கேரளா போயிருக்கார்? ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சரான பிறகு கேரளாவுக்கு எத்தனை முறை போயிருக்காருன்னா 5 முறை போயிருக்கிறாருங்க ஐயா, 5 முறை. 2022 ஏப்ரல் மாசம் கேரளாவிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு. 2022 செப்டம்பர் மாசம் கேரள மாநிலத்தில் நடந்த மத்திய அரசின் தென் மாண்டல கவுன்சில் கூட்டம். 2022 அக்டோபர் மாசம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு. 2023 ஏப்ரல் மாசம் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழா. 2024 டிசம்பர் மாசம் வைக்கம் போராட்ட நூற்றாண்டினுடைய நிறைவு விழா. 5 முறை போன முதலமைச்சர் வாயை திறந்து செண்பகவல்லி அணைன்னு கூட சொல்லி.
சொல். ஆனா 84வது தேர்தல் வாக்குறுதி. ஆனா இன்னைக்கு கேரளாவுக்கு நேத்து பார்த்தேன், நம்முடைய அமைச்சர் பிடிஆர் அவர் கேரளாக்கு அனுப்புறார். பிடிஆர் அண்ணன் நாளைக்கு நாளைக்கு கேரளா போறார். எதுக்குன்னா, மோடி அரசு வந்து தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் நடத்த போறாங்க, அதுல தமிழ்நாட்டுக்கு வரப்போகின்ற எம்பியை குறைக்க போறாங்க, அதனால நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடணும்னு இல்லாத ஒரு புலியை இவரே ஒரு தெருநாயை குடிச்சிட்டு வந்து அதுக்கு பெயிண்ட் அடிச்சு 2 கோடு போட்டு புலின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் வச்சு அனைத்து கட்சி கூட்டத்தை வேற போட்டு வச்சிருக்கார். அதற்கு இந்த கேரள அரசு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பிடிஆர் அனுப்புறாங்க. இவ்வளவு போறீங்களே, செண்பகவல்லி அணையை பத்தி தம்பி பேசிட்டு வாப்பான்னு வாயை திறந்து வாயில் என கொழுக்கட்டையா முதலமைச்சர் அவர்களே. 5 முறை கேரளாவுக்கு போயிருக்கிறீங்க. வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி பயன்பெறும், தென்காசி பயன்பெறும். 1 லட்சம் ஏக்கர் இங்கே தண்ணீர் பாசன வசதி, 47% இங்க விவசாய நிலத்துக்கு தண்ணி இல்லைங்க ஐயா. அதை பத்தி பேச மாட்டாங்க. இதுதாங்க ஐயா இந்த election ல நம்ம பேச வேண்டியது. நீங்கள் கொடுக்க வேண்டிய தீர்ப்பு தாங்க ஐயா. உங்க தீர்ப்பு வேற எதுவுமே இல்லை. இதுக்கு தான் நீங்க தீர்ப்பு கொடுக்கணும். இரட்டை குல திட்டத்தை சொல்லிட்டு போனீங்க, செய்யல. செண்பகவல்லி அணை திட்டத்தை சொல்லிட்டு போனீங்க, செய்யல. உங்களுக்கு ஒரு எம்பி கிடைச்சிருக்கிறாங்க. இவர் அக்கா டக்கர்னா அக்கா டக்கருக்கு ஒருத்தர் இருக்கிறாங்க உங்க எம்பி. அவங்க பாராளுமன்றத்துல அவங்க பேசினதெல்லாம் கேளுங்க. தென்காசியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரி அக்கா ராணி ஸ்ரீகுமார் 23 கேள்வி கேட்டிருக்கிறாங்க. 23 கேள்வி பாராளுமன்றத்துல. சரி, ஏதாவது நம்ம ஆனந்தன் ஐயாசாமி சகோதரர் சொன்னார் வேலை வாய்ப்பு இல்லை, அதை பத்தி கேள்வி கேட்டாங்களா? இல்ல. விவசாயத்துக்கு பிரச்சனை கேள்வி கேட்டாங்களா? இல்ல. அவங்க கேட்ட கேள்வி படிக்கிறேன் பாருங்க. இந்தியாவிலே சூனியம் வைக்கிற பழக்கம் அதிகமாயிருச்சு, மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சூனியம் வைக்கிறவங்க பாக்குறதா நம்ம வேலை, மோடி ஐயா வேலையா? யோசிச்சு பாருங்க. இந்தியாவிலே சூனியம் வைக்கின்ற பழக்கம் அதிகமாகிவிட்டது, மத்திய அரசு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இவங்க அதை விட இன்னொன்னு, திமுக காரங்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா ஒரு பதில் சொல்லுவா, நமக்கு அன்னைக்கு புரியாதுங்க, ஒரு மாசம் கழிச்சு தான் புரியும். இவங்க பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்கிறாங்க, செண்பகவல்லி அணையை சரி செய்வதற்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணுமா? பாருங்க, டேமுக்கும் மத்திய அரசுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது போன்ற கேள்விகள் நேத்து 10 நிமிஷம் பேசினாங்க. மணிப்பூர்ல ஏதோ பிரச்சனைன்னு பேசினாங்க. அக்கா தென்காசியில் எவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் பேசுக்கா. வேலை வாய்ப்பு சகோதரர் சொல்றாரு, 1.5 லட்சம் பேர் பதிவு பண்ணிருக்கிறாங்க வேலை வாய்ப்பு இல்லை, அதை பத்தி பேசுங்க. விவசாயம் பொய்த்து போய் கொண்டிருக்கிறது, அதை பத்தி பேசுங்க. இளைஞர்கள் எல்லாம் tamilnadu முழுவதும், இந்தியா முழுவதும், உலகம் முழுவதும் வேலைக்கு போறாங்க. தென்காசி மண்ணில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் மிகுந்த இளைஞர்கள், அதை பத்தி பேசுங்க. 10 நிமிஷம் மணிப்பூரை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. கிடைச்ச எம்பி இப்படி, கிடைச்ச எம்எல்ஏ தற்கூரி, பெயிண்ட் அடினா மாத்தி ஏதோ பெயிண்ட் அடிச்சுட்டு வர்றான். முதலமைச்சர் அவர்கள் தென்காசிக்கு தேர்தல் பரப்புரைக்கு வந்தாரு, ஒரு தனியார் நிகழ்ச்சிக்கு வந்தாரு. அதை தாண்டி ஒரே ஒரு முறை மட்டும் தென்காசி பக்கம் எட்டி பார்த்துட்டு போனார். 8/12/2022 அந்த பொதிகை ட்ரெயின்ல அவரே ஒரு தண்ணி பெட்டியை போட்டுக்கிட்டாரு. ஸ்பெஷல் ட்ரெயினாமா, இவருக்கு ஸ்பெஷல் கம்பார்ட்மெண்ட் ஆமா.
யாரோ கை கொடுத்தாங்க, உடனே சானிடைசர் எடுத்து கைக்கு போட்டாரு, கிளவ போட்டாரு, பேண்ட் பாக்கெட்ல விட்டாரு, பாட்ஷா படத்துல வந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்தாரு, கிளம்புனார். அண்ணே தென்காசி பக்கம் வந்தீங்க, நீங்க மறந்துருப்பீங்கன்னா உங்களுக்கு செலக்டிவ் அம்னீஷியா இருக்குது. 2021 தேர்தலப்ப எத்தனை வாக்குறுதி அள்ளி வீசிட்டு போயிட்டாங்க. தென்காசி மக்களுக்கு வாக்குறுதியை பாருங்க. சங்கரன் கோவில்ல ஜவுளி பூங்கா ஒண்ணு இல்லைங்க ஐயா, ஒரு செங்கல் இல்ல. தென்காசியிலே வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைக்கப்படும். அது எப்ப வாக்குறுதி எழுதினாங்களோ அப்பயே மறந்தாச்சு. தென்காசியிலே அரசு மருத்துவக் கல்லூரி தொடங்கப்படும். அரசு ஹாஸ்பிட்டலுக்கு போனா எவன் ஊசி போட்டு யாரு சாவறானே தெரியாது, இல்ல அரசு மருத்துவக் கல்லூரி துவங்குறாங்க. ஆயிரப்பேரியிலே வேளாண்மை கல்லூரி தொடங்கப்படும். ஆயிரப்பேரி எங்க இருக்குன்னே முதலமைச்சருக்கு தெரியாது. தென்காசியிலே குளிர்பதன கிடங்கு மாம்பழச்சாறு தயாரிப்பு தொழிற்சாலை அமைக்கப்படும். இவங்க அமைச்சர் பொழுது விடிஞ்சிருங்க ஐயா, அதையும் காணா. தென்காசியிலே கொப்பரை தேங்காய்களை காய வைப்பதற்கான மின் உலர் சாதன வசதி ஏற்படுத்தப்படும். இல்லை. தென்காசியிலே தேங்காய் அடிப்படையிலான தொழிற்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இல்லை. தென்காசியிலே யானை பாலம் அருகே சிற்றாரின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படும். இல்லை. கடையநல்லூரிலே அரசு பாலிடெக்னிக் கல்லூரி தொடங்கப்படும். இல்லை. கடையநல்லூர் தாலுகா சொக்கம்பட்டி கிராமத்தில் புன்னையாபுரம் கால்வாயிலே மேம்பாலம் அமைக்கப்படும். இல்லை. புளியங்குடியிலே குளிர்பதன கிடங்கும் எலுமிச்சை அடிப்படையாக கொண்ட தொழிற்சாலையும் அமைக்கப்படும். இல்லைங்க ஐயா. அதனால அப்பப்ப திமுகவினுடைய நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருக்கு அவர் எல்லாத்தையும் மறந்துடுவார். இந்த ஹிந்தி மட்டும் கண்ணுக்கு தெரியும், ஹிந்தி மட்டும் அப்படி பாப்பார். எவன்டா ஹிந்தி பேசுறது, எவன்டா யூபியில் ஹிந்தி பேசுறான் அப்படின்னு. வேற எதுவுமே அவர் கண்ணுக்கு தெரியாது. அதனாலதான் இப்ப அப்பப்ப கூலிங் கிளாஸையும் போட ஆரம்பிச்சிட்டார். அதனால அன்பு சொந்தங்களை வந்தா கேட்கணுங்கம்மா நீங்கெல்லாம். ஏன்னா அற்புதமான மனிதர்கள். நீங்க என்ன பண்றீங்க நாங்கம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்க. அதனாலதான் அந்த தீய சக்திகள் நம்மளை ஆள்றாங்க. பொறுத்து பொறுத்து போய்க்கிறீங்க, போய் பொறுத்து போயான்னு விட்டுறீங்க. ஏமாத்தினா கூட ஏமாத்தி தொலைன்னு விட்டுறீங்கம்மா. நல்லவங்களை பயன்படுத்தி இந்த தீய சக்தி ஆதிக்கத்துல இருக்கு. தட்டி கேட்க வேண்டிய நேரம் 2026 சட்டமன்ற தேர்தல். இங்க இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சொந்தங்கள் எல்லாம் நீங்க தட்டி கேட்கணும், இவங்களை விடக்கூடாதுங்க ஐயா.